அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, எங்கள் உறவுக்கார பையனுக்கு நடந்த சம்பவம் இது. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னு பாருங்கள். அந்த பையன் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த கம்பெனிலேயே ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு வந்து லவ் ஆகிடுச்சு. லவ் ஆனதில் வந்து ஒரே பிரச்சனை என்னங்கன்னா, இப்போ ரெண்டு பேரும் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க. ஆனால் அந்த பொண்ணு எங்கேருந்தோ வந்தவங்க, ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்தவங்க. இந்த பையனும் எங்கேருந்தோ வந்தவங்க. இப்போ ரெண்டு பேரும் திடீர்னு வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனால் ஜாதி வந்து ஒரே ஜாதி, ஆனால் அது குலம் மட்டும் ஜாதகம் பார்க்கும்போது ஒன்றா போச்சு. இதுதான் பிரச்சனைங்க. குலம் வந்து ஒன்றா போனதில் வந்து அண்ணன் தங்கச்சி முறையாகுது. அதனால் வந்து வீட்டில் வேண்டாம் அப்படிங்கிறது செய்கிறாங்க. இது ஜாதி குலமே இது இந்த இது ஜாதகமெல்லாம் பார்க்காம இருந்தால் குலமும் தெரியாது கோத்திரமும் தெரியாது, ஒரே ஜாதி அப்படின்ட்டு போயிருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, ஜாதகம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டாங்க பெரியவங்க வீட்டில். ஆனால் அண்ணன் தங்கச்சி முறையாகுதே, ஒரே குலமாகுதே அப்படின்ட்டு சொல்லிவிட்டு வேண்டவே வேண்டாங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்குள்ளே பையன் பொண்ணுக்கு வந்து ரொம்ப மனசங்கடமாகுது. என்னடா பண்ணுறது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அழுதுட்டுருக்குறாங்க. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க, எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கலான்னா வேண்டவே வேண்டான்ட்டு தடை பண்ணிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் என்ன பண்ணுறாங்க, அந்த கல்யாணமும் ஆகலை. ஆகியிருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் ஆகாமல் போய் அந்த பொண்ணோட நிலைமையும் மோசமாக போச்சு. இந்த பையனுக்கு அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி அந்த பையன் நல்லா இருந்திருந்தால் பரவாயில்ல, பாருங்கள் என்ன ஆகுதுன்னு. அந்த பையன் வந்து வேறு இடத்துல கல்யாணம் ஆகி எங்கேயோ ஒரு காரில் போயிருக்காரு. காரில் போயிட்டு வரும்போது கார் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு கால் போயிடுச்சு. சுத்தமாக அந்த முழங்கால்லேருந்து கால் போயிடுச்சு. கால் போன பிறகு என்ன பண்ணுறாரு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு ரொம்ப, ஏன்னா கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு குழந்த வந்துடுச்சு. ஒரு குழந்த வந்து குழந்தையும் வந்துடுச்சு. அந்த சூழ்நிலையில் இவர் என்ன பண்ணுவார், என்ன வேலையும் செய்ய முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆலமரத்துக்கடியே ஒரு பெட்டி கடை வச்சு தர்றாங்க. பெட்டி கடை வச்சு கொடுத்து கொஞ்சம் நல்லா நல்லா தான் போ ரெண்டு வருஷம் நல்லா தான் போயிருந்தது. ரெண்டு வருஷம் நல்லா போயிட்டு இருந்து அப்போ மூணாவது வருஷம் என்னாச்சு, ஒரு ராலிக்காரன் வந்து அந்த பெட்டி கடையை அப்படியே அடித்து தள்ளிட்டான். அடித்து தள்ளுனது அந்த பிரேக் பிடிக்காமல் அடித்து தள்ளுன்னு அந்த பையன் இறந்துட்டான். கால் ஊனமாயுமே அவன் வந்து பொ உட்காந்து பொழைக்க வழி இல்லை. அந்த ராலிக்காரன் வந்து நேரம் பாருங்கள் எப்படின்னு எப்படி எப்படியெல்லாம் சாவு வருதுன்ட்டு. ஆனால் படாத கஷ்டம் அவங்க வீட்டில். கஷ்டம்னா அந்த மாதிரி கஷ்டம். அவங்க அம்மாவுக்கு வந்து கஷ்டமே கஷ்டம், தீராத கஷ்டம். இப்படி மேலுக்கு மேலே இந்த பையன் வந்து கஷ்டத்துலேயே வந்து அந்த ராலிக்காரன் அடித்து செத்தே போனான். அந்த இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு பொண்ணு.
அந்த சிரமத்தில் தான் இருப்பாங்க. அதனால் வந்து என்னங்கன்னா, இப்போ வந்து ஜாதி மதம் பார்க்காம பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சுறது நல்லது. இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து பார்த்து கடைசியில் குலம் கோத்திரம் பார்த்து இந்த மாதிரி ஆனது தான் இப்போ மிச்சம். ஏன்னா முதல்லயே அந்த பையனுக்கு கல் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ அவன் இறந்து போய் காலும் ஊனம் போய் அப்போ என்னென்னமோ ஆகி கஷ்டப்பட்டு அப்படியே அந்த லைஃப் போய் எப்படியெல்லாம் போச்சு பாருங்களேன். வணக்கம்.